இன்றைய வேதவாக்கு: நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்று அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19-20 வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. இப்புது வருடத்தின் ஆரம்பத்திலேயே இதை தவிர வேறு எந்த பாடம் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நமக்கு உள்ளது? நாம் நம்முடையவர்கள் அல்ல, ஏனெனில் கிரயத்துக்கு கொல்லப்பட்டோம். இனி நாம் சுய சித்தத்தின்படி சுய சித்தத்தை நிறைவேற்றவோ அல்லது நம்மை பிரியப்படுத்தவோ முடியாது. நம்மை கிரயத்துக்கு கொண்டவரின் சித்தத்தை செய்ய அவரையே பிரியப்படுத்த வேண்டும். சுய சித்தத்தை நடப்பிக்கிறவர்கள் கிரயத்துக்கு கொண்டவரை மறுதலிக்கிறவர்களாக இருப்பார்கள். தன் சித்தத்தை வெறுத்து அவர் சித்தத்தை நிறைவேற்றுவது பூர்ண பரிசுத்த ஜீவியமாகும். இது பாவத்தினின்று விலக்கி நீதிக்குள்ளாவதுக்கு மட்டுமல்லாமல் சுய சித்தத்தினின்று நம்மை பிரித்து கிறிஸ்துவின் மூலம் தேவ சித்தத்தை நிறைவேற்ற செய்கிறது என்று பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 22-24 வசனங்கள் நமக்கு ஆதாரங்களாக இருக்கிறது. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18-19 வசனங்களும், எபேசியர் 6ஆம் அதிகாரம் 6-8 வசனங்களும் கூட இதுக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஆகினாலே நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டுள்ளோம். நம்மை கிரயத்துக்கு மீட்டெடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய சொந்த இரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். ஆகினாலே நம்முடைய இஷ்டத்திற்கு நாம் செயல்படாதபடிக்கு கிறிஸ்துவின் விருப்பத்திற்கு நாம் செயல்பட மீட்கப்பட்டுள்ளோம். நம்முடைய சித்தத்தின்படி நாம் செய்வோம் என்று சொன்னால், நம்முடைய விருப்பத்தின்படி நாம் வாழ்வோம் என்று சொன்னால், நம்மை மீட்டெடுத்ததான அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் அவமதிக்கிறவர்களாக, அவரை மறுபடியும் சிலுவையில் நாம் அறைகிறவர்களாக காணப்படுவோம். ஆகையினாலே நாம் பூர்ண புருஷனாக மாற நம்மை மீட்டெடுத்ததான அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவராக, அவர் விருப்பத்தின்படி வாழ்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பூரண, அதாவது பரிசுத்தமான ஒரு ஜீவியம் ஜீவிக்க அது உதவியாக இருக்கும். நம்முடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றாதபடிக்கு கிறிஸ்துவின் மூலம் நாம் தேவ சித்தத்தை நிறைவேற்ற நாம் முற்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதையே நம்முடைய தேவனும் எதிர்பார்க்கிறார். நம்முடைய சித்தத்தின்படி அல்ல, நம்மை மீட்டெடுத்ததான இயேசு கிறிஸ்துவினுடைய சித்தத்தின்படி நாம் வாழ்வோம். தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். தேவனுடையவர்களாகிய நாம் நம்முடைய மாம்சத்தின் விருப்பத்தின்படி வாழாதபடிக்கு, சுய விருப்பத்தின்படி இச்சையின்படி நாம் வாழாதபடிக்கு தேவனுடைய விருப்பத்தின்படி வாழ நாம் மீட்கப்பட்டுள்ளோம் என்பதை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு மகிமையாக, கடவுளுக்கு மகிமை செலுத்தக்கூடியவர்களாக நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய வருடத்தை ஆரம்பிக்கிற நாம் இந்த வருடம் முழுவதுமாக தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு கூட நம்முடைய வாழ்க்கையிலே பெருத்ததான சமாதானத்தையும் மகிழ்ச்சியை நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமென். God bless you.